குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை தமிழக அரசு சந்திக்க திட்டம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஏற்கனவே முதலமைச்சர் MK STALIN அறிவிக்கப்பட்டதைப் போல இன்று அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் குறிப்பாக 45 அரசியல் கட்சி தலைவர்கள் சார்பில் ஒவ்வொரு பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சரியாக 10 மணி அளவில் தலைமைச் செயலகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை என்பது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும் என்பது தொடர்பாக விவாதிக்கப்பட இருக்கிறது. இது தொடர்பாக விவாதிக்கப்பட்ட பிறகாக ஒருமனதாக தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு இந்த தீர்மானம் என்பது அனுப்பி வைக்கப்பட இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய நிலையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் குறிப்பாக 8 தொகுதிகள் வரையிலும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 31 தொகுதிகள் மட்டுமே இருப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக கூறிதான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறார்கள்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.